இறந்தவர்களுக்கு உரிய முறையில் இறுதிச் சடங்குகளை செய்து மயானத்தில் எரியூட்டி வந்த இளைஞர் அதே மயானத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருவள்ளூர் அருகே அரங்கேறியுள்ளது. குறைந்த விலையில் இறுதிச் சடங்குகளை செய்ய எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர் கொல்லப்பட்டுள்ளார். கூலிங் பிரீசர் பாக்ஸ் தொழிலில் ஏற்பட்ட போட்டி கொலையில் முடிந்தது எப்படி? திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அடுத்த திருமழிசை பெரியம்பத்து பகுதியைச் சேர்ந்தவர் முப்பது வயது நாகராஜ். இவருக்கு சமீபத்தில் திருமணமான நிலையில் மனைவி, ஆறு மாத குழந்தை உள்ளது. நாகராஜ் சாவு மேளம் அடிப்பது, சடலத்தை வைக்கும் கூலிங் பிரீசர் பாக்ஸ் வாடகைக்கு விடுவது, சாவு வீட்டில் பந்தல் அமைப்பது உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டு வந்தார். காவல்சேரி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் நேற்று இறந்த நிலையில் அவரது சடலத்தை எரியூட்டுவதற்காக திருமழிசை பகுதியில் உள்ள மின் மயானத்திற்கு நேற்று மாலை சென்றுள்ளார். அங்கு உடலை எரியூட்டுவதற்காக இருவர் வரட்டி அடுக்கும் பணிகளை மேற்கொண்டிருந்தனர். மயானத்திற்கு உடல் வருவதற்கு முன்பாக இருசக்கர வாகனத்தில் முகமூடி அணிந்து வந்த மூன்று பேர் கத்தியை காட்டி மிரட்டி வரட்டி அடிக்கிக் கொண்டிருந்தவர்களை அங்கிருந்து செல்லுமாறு கூறியுள்ளனர். இதில் ஒருவர் ஓடிவிட முத்துகிருஷ்ணன் என்பவர் மட்டும் நாகராஜுடன் இருந்துள்ளார். அப்போது அந்த கும்பல் நாகராஜை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த நாகராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நாகராஜை வெட்டுவதை தடுக்க முயன்ற முத்துகிருஷ்ணனை அந்த கும்பல் வெட்டிவிட்டு தப்பியது. தகவல் அறிந்து சென்ற போலீசார் படுகாயமடைந்த முத்துகிருஷ்ணனை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். முத்துகிருஷ்ணன் தலையில் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார். நாகராஜ் வெட்டி கொலை செய்த மூவரில் ஒருவரான திருமழிசையைச் சேர்ந்த கிஷோர் என்பவரை வெள்ளவேடு போலீசார் கைது செய்தனர். மேலும் அப்பு என்ற ஜெகன் உள்ளிட்ட இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரித்த போது நாகராஜ் மற்றும் ஜெகன் இருவரும் சாவு மேளம், பந்தல், சடலத்தை வைக்கும் கூலிங் ஃப்ரீசர் பாக்ஸ் தொழில் செய்து வந்துள்ளனர். நாகராஜ் குறைந்த தொகையில் இந்த பணிகளை செய்து கொடுத்ததால் அந்த பகுதியில் உள்ளவர்கள் துக்க நிகழ்வின் போது அவரிடமே ஆர்டர் கொடுத்துள்ளனர். இதனால் ஜெகனுக்கு ஆர்டர் குறைந்துள்ளது. இது தொடர்பாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஜெகனுக்கும் நாகராஜுக்கும் பிரச்சினை ஏற்பட்டு வெள்ளவேடு காவல் நிலையத்தில் நாகராஜ் புகார் அளித்தார். போலீசார் இருவரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்து அனுப்பி வைத்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று காவல்சேரி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இறந்த நிலையில் அவரது இறுதிச் சடங்கு காரியங்களை மேற்கொள்ள ஜெகனை அணுகியுள்ளனர். அவர் கூடுதல் தொகை கேட்டதால் இறுதிச் சடங்கு ஆர்டரை நாகராஜிடம் கொடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ஜெகன் தனது தம்பி கிஷோர் உள்ளிட்டவர்களுடன் சென்று மயானத்திலேயே வைத்து நாகராஜை கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. இறந்தவர்கள் பலரது உடலை மயானத்தில் எரியூட்டிய இளைஞரை அதே மயானத்தில் வைத்து தொழில் போட்டியால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் திருமழிசை பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.